Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து ஒரு சிஸ்டர் கேட்ட கேள்விக்கான பதில் தான். ஆனால் உங்கள் எல்லாருக்குமே அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லை, நம்மளுடைய யூடியூப் சம்பிரதாயமான சப்ஸ்கிரைப் பண்ணுறது அப்படிங்கிறத பண்ணாதவங்க பண்ணி பாருங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, அவங்க என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, நம்ம வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி சீதேவி செங்கழுநீர் விதைகள் வந்து உருவாயிட்டாங்க, அதனால நான் வந்து அதை ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன், யாருக்காவது இது வேணுமா, அடுத்து புதுசு புதுசாக பாருங்கள் உருவாக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, இதனால என்ன பயன், இதோட மருத்துவ பயன்களை எனக்கு தெரியப்படுத்தினா நல்லாயிருக்கும் அப்படின்னு. இது ஆக்சுவலாக வந்து நீர்நிலைகளில் களைச்செடியாக தன்னால் வளரக்கூடிய ஒரு செடி தான். ஆனால் இது ஒரு அற்புதமான மூலிகை. அதுவும் அந்த காலத்தில் இதை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, வசிய மூலிகை, ராஜவசிய மூலிகை அப்படின்லாம் சொல்லி வசியத்துக்கு பயன்படுத்தினதாகலாம் வந்து தகவல்கள் இருக்குதுங்க. அது நமக்கு தேவையில்லை, நம்ம வந்து மருத்துவ பயன்கள் மட்டும் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இதை வந்து இதுக்குன்னு உரம் போட்டு அப்படிலாம் வளர்க்க வேணாம். தன்னாலேயே வளர்ந்து இது வந்து என்னன்னு தெரிஞ்சால் நீங்கள் வளர்க்க ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்னுடைய விதைகளை வாங்கி கூட இதை வந்து நீங்கள் வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். இதோட இன்னொரு பெயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா வந்து சீதேவி செங்கழுநீர் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நெய்ச்சட்டி பூண்டு அப்படின்னு சொல்லியும் இதுக்கு இன்னொரு பெயர் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து சாப்பிடலாமா அப்படின்னா, இதனுடைய கீரையை வந்து தனியாக சாப்பிட்றத விட கலப்பு கீரையாக கடைவோம் இல்லையா, அந்த மாதிரி டைமில் இதுக்கு வந்து நம்ம கலப்பு கீரையாக சமைச்சு சாப்பிடலாம். இதில் அதிகமான வந்து துத்தநாக சத்தும் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குதுங்க. இதோட முழு சமூலமும், சமூலம்னா இதனுடைய பூ, வேர், காய் எல்லாமே, இலைகள் எல்லாமே வந்து மருத்துவ பயன்கள் வாய்ந்ததுங்க. இதை வந்து அரைச்சி இதனுடைய இலைகளை கட்டி இருக்கிற இடம், புண் இருக்கிற இடம், வீக்கம் இது போன்ற இடங்கள்ல நம்ம பயன்படுத்தும் பொழுது இது வந்து நல்ல ஒரு ரெமடியை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லை, சளி பிரச்சனைகளுக்கு கஷாயமாக வைத்து சாப்பிடலாம். அப்புறம் சிறுநீரக பிரச்சனைகளை எல்லாம், சிறுநீர் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதனுடைய சமூலம் வந்து நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்டதாக பயன்படுது. அதுக்கப்புறம் கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே, அதாவது கண்ணில் வீக்கம், கண் ரெட்டிஷ் ஆகிறது, அப்புறம் வந்து கண் சம்மந்தப்பட்ட அரிச்சல், இது எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு ரெமடியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, முட்டு மூட்டுக்கள் வந்து வீக்கம் அடையிறது, மூட்டுக்களில் வலி ஏற்படுறது, இது போன்ற விஷயங்கள்லையும் வந்து இது நல்ல ஒரு பயன் தருது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் சொறி, சிரங்கு, தேமல், அதுக்கப்புறம் வெடிப்பு மாதிரி வெடிச்சு வெடிச்சு வரக்கூடிய அந்த தோள்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ரெமடி. குடல் புழுக்களை வெளிவர செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து இது இந்த மூலிகைக்கு இருக்குதுங்க. அது மாதிரி வெரிகோஸ் வெயின் சொல்லக்கூடிய நரம்புகள் வீக்கம்லாம் வந்து இது சரி பண்ணுது. இதை வந்து மேல் பூச்சா சில தேமல், சொறி சிரங்குகளுக்கு, தோல் நோய்களுக்கு பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இதனுடைய இலைகளை வந்து நல்லா அரைச்சிட்டு, ஆனால் மிக்சியில் போட்டு அரைக்காமல் முடிஞ்ச அளவுக்கு அம்மியில் அல்லது இடிக்கல்ல வச்சு இடித்து எடுத்துக்கிட்டு விளக்கெண்ணெயில் வச்சு காய்ச்சி அந்த எண்ணெயை நம்ம மேல் பூச்சா பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு சீக்கிரமே ஒரு ரெமடி கிடைக்குங்க. அதுக்கப்புறம் இதனுடைய முழு செடியையும் சமூலம்னு சொல்லக்கூடிய வேர், பூ, காய், விதை எல்லாவற்றையும், இலைகள், தண்டுகள் எல்லாவற்றையும் சேர்த்து இடித்து எடுத்து நல்லெண்ணெயில் நம்ம வந்து சரி பண்ணி வச்சுக்கிட்டு அது தேய்ச்சி தலைக்கு தேய்ச்சி நல்லெண்ணெய் குளிப்போம்ல, அதற்கு பதிலாக இந்த எண்ணெயை தேய்ச்சி குளிக்கும்போது உடல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் இது சரி பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண் நோய்களை குணப்படுத்தக்கூடியது. போன வாரத்தில் நம்ம வீட்டில் வந்து இந்த பாம்பு வந்து நம்மளோட மோட்டர் பாக்ஸ்க்கு மேலே இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ தீயணைப்பு படையினர் வந்திருந்தாங்க அப்படிங்கிற செய்தியையும் உங்ககிட்ட சொன்னேன். அப்போ அவங்க எல்லாருமே பாம்பு கிடைக்கல அப்படின்ன உடனே மாடி தோட்டத்தில் வந்து சுற்றி பார்க்க வந்துட்டாங்க. அவங்க எல்லாருமே வந்து தோட்டம் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள் அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணியிருந்தேன். அப்போ வந்து முதல்ல எடுத்த உடனேயே நம்ம இந்த சீதேவி செங்கழுநீர் அதை தான் வச்சுருக்கோமா, அதோட அதில் வேற எல்லாத்துலேயுமே நம்ம ஸ்டிக்கர் வேற ஒட்டி வச்சிருக்கனால அவங்க பார்த்துட்டு இது எதுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவங்க கிட்ட நான் சொன்னது வந்து எல்லாத்தையும் சொல்ல முடியாதுல்ல, ஒரே டைம்ல கட கட கடன்னு ஒப்பிக்க வாங்க முடியும். அதனால ரொம்ப முக்கியமானது வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது இப்பெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தானே, அதனால அந்த பிரச்சனைகளை சரி பண்ணோம் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்ன ஒரு தகவல் என்ன அப்படின்னாக்க, என்னுடைய குழந்தை வந்து சிறு குழந்தை, ஒரு ஐந்து வயது குழந்தை, கண்ணில் வந்து என்ன பட்டுச்சு என்னன்னு தெரியல, கண்ணினுடைய வெள்ளை பகுதியில் வந்து ஒரு வீக்கம் மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து அந்த வீக்கத்துக்கு என்னுடைய நண்பர் அவர் வந்து இந்த மாதிரியான மூலிகைகள் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டு சித்த வைத்தியம் பார்க்கக்கூடியவர். அப்போ வந்து அந்த வீக்கத்துக்கு இதனுடைய பூக்களின் சாறுகளை வந்து விட்டோம். பூக்களை வந்து சாறு எடுக்க தண்ணியிலலாம் இது பண்ண வேணாம், சும்மாவே ரெண்டு தட்டு தட்டினா தண்ணி நீர் வருமா, அந்த நீரை ஒரு துளி அளவுக்கு கண்ணில் விட்டால் போதும், ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் உடனே வீக்கம் சரியாயிடும் அப்படின்னு சொன்னார். ஆனால் நம்ம இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் பயம் இருக்கும் நமக்கு. ஆனால் அவங்க வந்து அதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. அது வந்து அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி அந்த கண்ணில் அது சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இது கண் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே மிகச்சிறந்த மூலிகை, ஏன்னா யாருக்காவது இது பயன்படும், நீங்கள் வீ இதில் மீடியாவில் இருக்கிறனால இதை நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போனாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படி இது மாதிரி ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு மூலிகைகள்லாம் நம்ம கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் மஞ்சளையும் இலை அதோட இலைகளையும் பறித்து அரைச்சிட்டு தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் பத்து போட்டிங்கன்னா சரியாகுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அது மாதிரி வந்து உட் உட்கொள்கிறது இது வந்து செய்யலாம். அதே மாதிரி கண்ணில் விடுறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொஞ்சம் பயம் இருக்கிறனால டாக்டர் அட்வைஸோட பண்ணிக்கோங்க.
உட்கொள்கிறது இது வந்து நம்ம சமையலாக சாப்பிடக்கூடியது தான். அதனால் தைரியமாக நீங்கள் உட்கொள்ளலாம். அது மாதிரி வெளிப்பூச்சா நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். அதையும் நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நான் தைரியமாக சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து பத்து தேமல் இதுலலாம் வந்து இதை அரைச்சி போட்டிங்க அப்படின்னாக்க இது குணமாகும். ஒரு நாள் ரெண்டு நாள் போட்டுட்டு குணமாகலக்கான்னு சொல்லிடாதீங்க, தொடர்ந்து பயன்படுத்துங்க. எதுவுமே ஒரு மண்டலம் அந்த மாதிரி பயன்படுத்தினாதான் அதற்கு. இப்போ தோல் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்னாக்க நீங்கள் வந்து ஒரு த்ரீ டேஸ் பயன்படுத்தினா போதும். தேமல் மாதிரி இருக்குது அப்படின்னா தொடர்ந்து பயன்படுத்துங்க சரியாகிற வரைக்கும். அப்புறம் இதனுடைய கஷா இதனோட பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூக்களை ஃபுல்லாக பறித்து தனியாக எடுத்துக்கிட்டு இதை கஷாயம் வச்சு நீங்கள் குடிக்கும்போது, அதுவும் நைட் டைமில் தான் குடிக்கணும். குடிக்கும்போது ஹீமோக்ளோபின் லெவல் வந்து கம்மியாக இருந்தால், இரத்த சோகை இருந்துச்சு அப்படின்னா அதை சரி பண்ணக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மூலிகைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த என்னுடைய இலையை நல்லா அரைச்சிட்டு, நான் அரைச்சிட்டுன்னு சொல்கிறப்பெல்லாம் நீங்கள் வந்து ஒன்று இடிகல்லாக இருக்கணும், இல்லை அம்மியாக இருக்கணும், மிக்சியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் இதனுடைய பலன் வந்து விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இலையை சர்க் அரைச்சி அதோட சர்க்கரை சேர்த்து கொடுக்கும் பொழுது, ஒரு ஸ்பூன் கொடுக்கும்போது அது மாதிரி அந்த இலையில சாறு எடுத்து சர்க்கரையோடு கலந்து கொடுக்கும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள் வெளிவந்துடும். அது பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் புழுக்களை எல்லாம் வெளி வயிற்று புழுக்கள், குடல் புழுக்களை எல்லாம் வெளிவரக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து கண்ணில் வந்து தூசியினால் வீக்கம் ஏற்படுது, கண்ணில் வந்து சிவப்பு ஏற்படுது, தூக்கமின்மையினால் கண்கள் வந்து சிவந்து போய் காணப்படுது, எரிச்சல் காணப்படுதுன்னா இதனோட பூவின் சாறுகளை விடலாங்க. அப்புறம் வந்து சில பேர் வந்து இது சீதேவி செங்கழுநீர் அப்படிங்கிறதுல இன்னொரு வகை இருக்குது, செங்கழுநீர் அப்படின்னு சொல்லிட்டு சீதேவி இல்லாமல் அது வந்து வேற செடி, இது வேற செடி, ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு தகவல், அதில் வந்து எனக்கு பெரிய ஈடுபாடு இல்லைனாலும் உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னு இருந்தால் அதை பயன்படுத்திக்கோங்க. இது வந்து ஒரு பணம் வசியம் செய்யக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இதை அப்படியே எடுத்து காய வச்சு ஒரு கவரில் போட்டு பீரோவில் வச்சோம் அப்படின்னா பணங்கள் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் அப்படின்னு சொல்லி முன்னாடி அது ஒரு ஐதீகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி நம்முடைய பலசரக்கெல்லாம் வீட்டில் வைப்போம் இல்லையா, சமையல் அறை, அதில் வந்து வச்சோம் அப்படின்னாக்க சமையல் அறையில் இருக்கக்கூடிய பொருட்களுக்கு எந்த விதமான தட்டுப்பாடும் இல்லாமல் ஒரு செல்வ செழிப்போடு இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வசியம் சார்ந்த விஷயங்களும் இந்த மூலிகைக்கு இருக்குது. அதனால தான் அது சீதேவி அப்படிங்கிற பெயரோடு கூட பணம் அப்படிங்கிறது தான் சீதேவின்னு சொல்லுவாங்க. அந்த பணம் சார்ந்த விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தியிருக்காங்க. முன்னாடி காலத்தில் அது மாதிரி வசிய மருந்தாகவும் இதை பயன்படுத்துறதாக குறிப்புகள் இருக்குதுங்க. சரி, நம்ம அதெல்லாம் பெரிய ஈடுபாடு கிடையாது, இருந்தாலும் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். ஆனால் இது வந்து ஒரு அற்புதமான ராஜ மூலிகைங்க. உடல் சார்ந்த அத்தனை நோய்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு மூலிகை. அதனால் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதுவும் ஒரு உறவு கேட்டாங்க, சரி அதை பற்றி நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு தான்.
இந்த மூலிகையினுடைய விதைகள் வேணும் அப்படின்னா கேளுங்க. இது ரெடியான உடனே உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இங்கே பாருங்களேன், இதுதாங்க அதனோட மூலிகை. பா பார்த்தீங்களா, இப்படி போட்டாவே வந்துடும். சரிங்களா? இது வந்து நீங்கள் வந்து உங்கள் ஊரில் இது மாதிரி எங்கேயாவது கண்டெடுத்தீங்கன்னா அப்படியே பிடுங்கிட்டு வந்து வைங்க. நம்மெல்லாம் போட்டு வளர்க்கல, தன்னால் வந்தது. நான் வந்து இந்த ஆட்டுச்சாணம் போடும்போது ஏதாவது மூலிகைகள் தன்னால் வளரும். வளர்ந்தவுடனே அதை பிடுங்கி ஒரு இடத்துல வச்சு அதை பாதுகாத்துறேன். இல்லை அது அதையே அந்த இடத்துல வச்சுட்டு இருக்கிற செடியை பிடுங்கி வேறு இடத்துல வச்சிருவேன். அந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகைகளையும் பாதுகாக்கக்கூடிய குணம் எனக்கு இருக்க போய் தான் இத்தனை விதமான ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்து அன்னைக்கு வந்து ஒரு லிஸ்ட்டு கேட்டாங்க, நீங்கள் வச்சுருக்க மூலிகைகளுடைய லிஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லி தினமலரில் கேட்டாங்க. ஸோ ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு கீழே போயிட்டேன் நான், இல்லைன்னா பார்த்து எழுதியிருப்பேன். ஒரு அறுபத்தஞ்சு மூலிகைகள் நம்மக்கிட்ட இருக்கிறத ஞாபகம் வச்சு அவங்களுக்கு நம்ம எழுதி கொடுத்தோம். ஆனால் அறுபத்தஞ்சு மூலிகைகள் தான் இருக்கான்னா கண்டிப்பாக இல்லை, அதை விட அதிகமான மூலிகைகள் இருக்குது. சரி போதுன்ட்டாங்க. சரின்னு அறுபத்தஞ்சு மூலிகைகளுடைய பேர்களையும் நம்ம கொடுத்துருக்கோம். அது கண்டிப்பாக தினமலர் வெப்பில் வரும் நான் நம்புகிறேன். ஓகே, அப்படி சேகரித்தது தான் நம்முடைய மூலிகைகள் எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லை, உறவுகள் நிறைய நமக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் உறவுகளுக்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்லி என்னோட பதிவை முடிச்சுக்கிறேன். இது பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஹைப் பண்ணி நம்மளோட சேனல் வளர்கிறதுக்கும் உங்களுடைய உறுதுணையை உங்களுடைய ஒத்துழைப்பை நான் நல்கிறேன். Okay, bye. Happy gardening. மா take care. Bye, see you.